Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. Sai ஹைடெக்லேருந்து சக்தி. இந்த வீடியோ பதிவுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வகையான மெடிசனல் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச வரையும் விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக நம்ம வச்சுருக்கோம். நாங்கள் பிளான்ட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னாலும் நீங்கள் எங்களுடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் அனுப்பக்கூடிய மெத்தட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவைன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ catlog இருக்குது, catlog யூஸ் பண்ணலாம். அப்படி catlog யூஸ் பண்ண தெரியாதவங்க நீங்கள் மெசேஜ் அனுப்பி கூட அந்த பிளான்ட் இருக்கான்னு கேட்கலாம். உங்களுக்கு எல்லா விதமான பிளான்ட்டுமே ஒரே இடத்துல கிடைக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா S T courier, professional courier, M S S parcel அனுப்புவோம். உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கொரியரில் வேணும், இந்த பிளான்ட் வேணும்னு சொன்னால் ரொம்பவே ஈஸியான மெத்தடாக இருக்கும். நம்ம இல்லைங்க, எந்த ஒரு நர்சரியில் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரியான மெத்தட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது நர்சரிலேருந்து ரிப்ளை பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற பிளான்ட் வந்து ரோஸ்மெரின்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ்மெரி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் நல்லாவே ஹெல்த்தியான பிளான்ட்டாக வச்சுருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் பேக்லேயும் வச்சுருக்கோம், சிக்ஸ் இன்ச்லேயும் வச்சுருக்கோம். ரொம்ப தரமாக இருக்கிற செடி மட்டும்தான் நாங்கள் விற்பனைக்கு கொண்டு வருவோம். நல்ல ஹெல்த்தியான செடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த செடியை வாங்கி பயன்படலாம். இந்த செடி எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து சென்ட் தயாரிக்கிறதுக்கும் இது வந்து அதிக ஒரு மனமுள்ள ஒரு பொருளாக இருக்கிறதுனால பூக்களில் வச்சு கட்டுறதுக்குமே இதை பயன்படுத்துவாங்க. இந்த ரோஸ்மேரியை வந்து ரொம்ப எளிமையான முறையில் ப்ரொபகேஷன் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஸ்டெம்லேருந்து தான் ப்ரொபகேஷன் பண்ணது. எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பிளான்ட்டுமே வளர்கிறதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நர்சரி கொண் நர்சரியில் உற்பத்தி பண்ணி சேலுக்கு கொண்டு வரணும்னா கண்டிப்பாக வந்து டூ டு த்ரீ மந்த்ஸ் ஆகும். இப்போ கொடுக்குற பிளான்ட் வந்து த்ரீ மந்த் பிளான்ட்டு. ரொம்ப எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டுமே நம்ம வளர்ந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஒரிஜினல் மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதையும் இது பேர் மருகுங்க, இது பேர் மறிக்கொழுந்துங்க. சரிங்களா? ஏன் இதுக்காக சொல்கிறேன்னா சில பேர் வந்து மறிக்கொழுந்தும் மருகுமே டிஃப்ரெண்ட் தெரியாமல் இருக்காங்க. அதனால தான் இதுதான் ஒரிஜினல் மருக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடியது தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாசனை இருக்குங்க. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸில் ஒரு பிளான்ட்னா இதுதான். இதோட மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வச்சும் இது வந்து பூ இதில் வச்சு கட்டுவாங்க. நீங்கள் பூ மார்க்கெட் போனீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்குங்க. இதில் நீங்கள் அதிகமாக எங்கே பார்க்க வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னா சேலம் மார்க்கெட் ஃபேமஸுங்க. மறிக்கொழுந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சேலம் மார்க்கெட் போயிருந்தீங்கன்னா பூ மார்க்கெட் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அங்கேருந்து தாங்க கண்டிப்பாக கிடைக்கும். அதிகமாக விற்பனையாகிற தலங்கள்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவிலாம் இது எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூ வியாபாரம் பண்ணுற எல்லா ஏரியாவிலுமே இந்த மறிக்கொழுந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த செடி இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு வந்திருக்கு. இது ஒரு ரேரான பொருளாக இருக்கும். இது எல்லாருமே வந்து செடிகளாக கொடுக்க மாட்டாங்க. இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து செடியை நாங்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுதுன்னா நீங்கள் நம்ம நர்சரிக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே போதுமானது. அவங்க எவ்வளோ ப்ரைஸு, என்ன கொரியர்னு நீங்கள் சொல்லிட்டீங்களா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை அவங்க அனுப்பிடுவாங்க.
நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடியது மருகுங்க. இந்த செடி எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா உற்பத்தி பண்ணப்பட்ட ஒரு செடி தான். நம்ம எளிமையான முறையில் உற்பத்தி பண்ணலாம். இந்த செடியில் வந்து பூ பூத்துச்சுன்னா இதனுடைய ஆயில் முடிஞ்சுதான் அர்த்தங்க. அது அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு முன்னாடியே வந்து இதுலேருந்து லீவ்ஸை இதுலேருந்து ஒரு ஸ்டெம்மை கட் பண்ணி ஒரு சின்ன பேக்கில், இந்த மாதிரியான பேக்கில் தான் நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ண முடியும். இல்லைனா உங்கள்கிட்ட மூ மூணு இன்ச் பாட்டு இல்லைனா சிக்ஸ் இன்ச் பாட்டில் கூட நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணலாம். ஒரு ஷேடான பிளேஸில் நீங்கள் வச்சுட்டாலே போதுமானது. அது ஒன் மந்தில் ரூட் பிடிச்சி உங்களுடைய செடியை வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு செடி உற்பத்தி பண்ணணும்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸில் வரல அப்படின்னா நம்ம நர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரூட்டிங் பவுடர்னு ஒரு பொருள் விற்பனை பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம கட்டிங்ஸ்லேருந்து உற்பத்தி பண்ணுறதை சேவ் பண்ண முடியும். ஏன்னா மிஸ் பண்ணாமல் செடியை வந்து ரொம்ப எளிமையான முறையில் உற்பத்தி பண்ண முடியும். அதை நம்ம எப்படி பண்ணுறதுன்றது ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுட்டு அந்த பவுடரை வாங்கிட்டு கூட நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த செடியும் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் பூ மாலைகளில் வச்சு கட்டுறதுக்காகவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு வாசனை உள்ள ஒரு பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மருகும் மறிக்கொழுந்து தவணம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த மூணுமே அந்த ஃப்ரேக்ரன்ஸ் உள்ள வெரைட்டி தான். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க வெற்றிலைன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பெட்டல்னு சொல்லுவாங்க. வெத்தலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டைப்பான வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய ஒரு வெத்தலை தான். இதுலேருந்து நம்ம நிறைய வளர்ந்தால் தான் நம்ம வெத்தலையே போட முடியுங்க. வெத்தலைன்றது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சமாக கருதப்படும்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி சொல்லுவாங்க சாரி. ஆனால் ல இந்த வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. நம்ம ஜீரணத்தை வந்து சரி செய்கிறதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெத்தலைன்றது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருந்தாலுமே இதில் வந்து காரத்தன்மை உள்ள ஒரு பொருளாகவே இருக்கும். நம்ம இதை சாப்பிட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக காரமாக இருக்குங்க. ஜீரணம் பண்ணுறதுக்காகவே இது வந்து கல்யாண வீடுகளில் கூட இந்த வெத்தலையை பயன்படுத்துவாங்க. ஒரு மங்களகரமான ஒரு காரியத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெத்தலையை பயன்படுத்துவாங்க. எல்லாருக்குமே இந்த வெத்தலையை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே கட்டிங்ஸ் மூலிமா தான் உற்பத்தி பண்ணுறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஷேட் பிளேஸில் இருந்தால் மட்டும்தான் ப்ரொபகேஷன் பண்ண முடியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவோம். லெமன் கிராஸை நம்ம எதுக்காக பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதை டீ போட்டு சாப்பிட்றது மூலிமா நம்மளுடைய சில பிரச்சனையை சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பால் டீ குடிக்கிறத விட இந்த மாதிரியான மெடிசனல் பிளான்ட் டீயாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய ஹெல்த் பெனிஃபிட்டுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு அரோமேட்டிக்கான ஒரு பொருளுங்க இது. ஓகேங்க, அரோமேட்டிக்னாவே எல்லாருக்கும் தெரியும், மணமான பொருள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். இந்த மாதிரி எங்கேயாவது உங்களுக்கு கிடைச்சாலோ இல்லை இந்த செடிகள் வேணும்னாலோ நீங்கள் நம்ம நர்சரிக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டெம்மை கட் பண்ணி வச்சாலே இந்த செடி உற்பத்தி ஆகிடும். ஜஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் மந்தில் இந்த மாதிரியான க்ரோத் இருக்கும். நம்ம நர்சரியில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்கை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மெடிசனல் பிளான்ட்னு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே முக்கியமானதுன்னு சொல்லலாம். முக்கிய பங்கு வகிக்கும்னே சொல்லலாம். ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம எவ்வளோ தான் இது எவ்வளோ தான் நம்ம டாக்டர்கிட்ட போனாலுமே அங்கேருந்து மெடிசனல் வாங்கி சாப்பிட்ட பிறகு தான் நம்மளுக்கு க்யூர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆகும். ஆனால் பட் இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா சளியை வந்து போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குங்க. கற்பூரவள்ளி வந்து பார்த்திங்கன்னா இதை ச இதனுடைய சுவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாகவுமே இருந்தாலுமே ரொ ரொம்பவே அற்புதமான ஒரு மெடிசனல் பிளான்ட்டு. இதெல்லாம் ரொம்ப ஒரு எளிமையான முறையில் வளர்க்கலாங்க. நம்ம வீடுன்னு இருந்தாலே ஒரு பத்து செடி வச்சுருந்தாலே போதுமானதுங்க. இப்போ பார்க்குற பத்து செடியுமே இருந்தால் உங்களுக்கு ஒரு இன்னும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இது ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டு, ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஜஸ்ட் இந்த ஸ்டெம்மை கட் பண்ணி சும்மா மண்ணில் டிப் பண்ணி வச்சாலே போதுமானது. இது ஷேட் பிளேஸில் தான் வைக்கணும், இல்லை இது வெயிலில் தான் நிழலில் தான் வைக்கணும் அப்படின்றதுலாம், நிழலில் தான் வைக்கணும் வெயிலில் தான் வைக்கணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்பேஸில் கூட இந்த செடியை வச்சிங்கனாலே போதுமானதுங்க. இதுக்கு mostly one and half hour வெயில் இருந்தாலே போதுமானது. எங்கே வேணாலும் வளர்க்கலாங்க. இந்த செடி ரொம்ப மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒரு பிளான்ட்டு. இது ரொம்ப ஈஸியாக கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இதை மதிக்காமல் போயிடாதீங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான பிளான்ட்டுங்க. ஸோ இந்த பிளான்ட் இருக்கிற பெனிஃபிட்டை பற்றி நம்ம அடுத்த அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து நம்ம ரணக்கல்லின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த ரணக்கல்லி வந்து பார்த்திங்கன்னா கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொபகேஷன் ஆகிறதுக்கான இடங்கள் தான். இந்த இலைகள் ஒன்று கீழே விழுந்தாலுமே கூட செடிகள் வந்து உற்பத்தி ஆகும். அதிக மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு செடியாக அது கருதப்படுது. கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரணக்கல்லி வந்து சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவருடைய அறிவுரைப்படி நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எந்த ஒரு பொருளுமே வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம சொல்லலாமே தவிர நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை நம்ம சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? எப்போ எடுத்துக்கிறதா இருந்தாலும் ஒருத்தருடைய அறிவுரை இல்லாமல் எடுத்துக்காதீங்க. மருத்துவர்கிட்ட கேளுங்க, அவர் என்ன சொல்கிறாருன்றதை பார்த்துட்டு இந்த பிளான்ட் எவ்வளோ எடுத்துக்கணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட்லாம் நமக்கு வந்து ஒரு கொடைன்னே சொல்லலாம். ஒரு இந்த பிளான்ட்லாம் ரொம்ப எளிமையாக உங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இந்த எல்லார் வீட்லேயுமே இந்த பிளான்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரணக்கல்லின்றது இப்போது அந்த பேரே பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது, அபூர்வமாக இருக்குன்ற மாதிரி. இந்த பிளான்ட்லாம் எங்ககிட்ட இருந்தாலுமே உங்கள் வீட்டில் எங்கேயாவது பக்கம் கிடைச்சா கூட நீங்கள் வாங்கி இந்த செடிகளை வளங்க. ஏன்னா ரொம்ப ஒரு அற்புதமான பிளான்ட், ரொம்ப மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பிளான்ட். ஏன்னா ரொம்ப எளிமையான முறையில் இந்த செடிகளை உற்பத்தி பண்ண முடியும். ஏன்னா இந்த செடிகளை உற்பத்தி பண்ணுறது மூலிமா உங்களுடைய மனமும் மகிழ்ச்சி அடையலாம் இல்லையா? அதுக்காக நான் சொல்ல வரேன். ஏன்னா நம்மளும் ஒரு செடி உற்பத்தி பண்ணுறோம் பண்ணிட்டோம் அப் அப்படின்னு ஒரு மனமகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், ஆத்ம திருப்தி இருக்கும். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு செடிகளை உருவாக்குறதுன்றது ரொம்ப எளிமையான விஷயந்தான். அது சரியான முறையில் வளர்க்கலன்னா கண்டிப்பாக அது சரியான முறையில் வளர்க்கலன்னா என்ன ஆகுனா டெட் எண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. ஒரு செடி இறந்துடுச்சுன்னா அதுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டு அடுத்த பிளான்ட்டை காப்பாற்ற முயற்சி பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ இது ஒரு அற்புதமான பிளான்ட். நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கலாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாகதாளின்னு சொல்லுவாங்க. பாம்பு வராதுக்கா பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இந்த பிளான்ட். வந்து பார்த்திங்கன்னா மனமற்ற ஒரு சுவை. ஓகேங்களா? சுவை சுவைனா இந்த மனமற்றதாக இருக்கும், மனமே ஒரு வெறுக்கத்தக்கதாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மனம் கொண்ட ஒரு பிளான்ட்டு தான் இந்த பிளான்ட் வந்து தான் இது இதுதான் நாகதாளின்னு சொல்லுவாங்க. பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக வைப்பாங்க. இதனுடைய வாசனை வந்து வேறு விதமாக இருக்கும். இந்த எப்படி செக் பண்ணி பார்க்கலான்னா, இதில் இருக்கக்கூடிய லீவ்ஸை நம்ம வந்து பறிச்சுட்டு இந்த லீவ்ஸை வந்து இந்த மாதிரி ரொட்டீன் பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய ஸ்மெல் வந்து வேறு விதமாக இருக்கும், வெறுக்கத்தக்கதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மனம் கொண்ட ஒரு செடி தான் இந்த செடியுமே. நம்ம வீட்டில் இருந்தால் பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. நம்ம ஸ்னேக் பிளான்ட்டுமே நடலாம், இந்த பிளான்ட்டுமே நடலாம். நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு பிளான்ட்டு தான் இதுவும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பன்னீர் துளசின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஃப்ரேக்ரண்ட் வெரைட்டி. இந்த செடியை நீங்கள் ஒரு செடி வச்சாலே போதுமானது. எந்தளவுக்கு புஷ்ஷாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் இந்த பிளான்ட்டில் சிக்ஸ்டி ருபீஸ், ஃபார்ட்டி ருபீஸ் இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு பிளான்ட்டும் ஒவ்வொரு விலையில். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நான் ஹெல்த் பெனிஃபிட் உள்ள பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக்கில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பார்த்த பத்து பிளான்ட்ஸுமே இங்கே தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மெடிசனல் பிளான்ட்டை பற்றி நம்ம பேசலாம், அப்படி வீடியோ பேசலாம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கார்டன் ரிலேட்டடாக டவுட் இருந்தாலுமே எங்களுடைய மெசேஜ் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணாலே எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கறனால ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நாங்கள் கார்டனை கைட் பண்ணுறோம். ஸோ கார்டன் எப்படி பண்ணலான்றதை ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ கார்டனும் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கும். உங்களுக்கு எங்கே என்ன வேணாலும் ஸோ நாங்கள் சொல்லிக் கொடுக்குறதுக்கும் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் வேணும்னாலும் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுக்குற பொருள் தரமாக இருக்கும், தரத்துக்கு என்றுமே குறைபாடு இருக்காது. ஸோ ஒரு பொருள் தரமான பொருளாக நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் சாய் ஹைடெக்கை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு அற்புதமான சேவையை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? Thank you friends. நாங்கள் தமிழ்நாடு முழுவதுமே இந்த செடிகளை நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம சேவைகளும் வழங்கிட்டுருக்கோம். உங்களுக்கு திருப்பூர், அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூரில் இருந்தால் நீங்கள் கார்டனையும் நாங்கள் மேக் பண்ணி த கொடுக்க தயாராக இருக்கோம். ஸோ ஏன்னா எங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்கள் உங்களுக்கும் அற்புதமான முறையில் கார்டனை மெயின்டைன் பண்ணணும், இல்லைன்னா கார்டனை புதுசாக உருவாக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா திருப்பூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவினாசி, கோயம்புத்தூர், இந்த மாதிரி பொள்ளாச்சி, இந்த மாதிரியான ஏரியாவில் நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களுக்கு இது ஏதாவது சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா கால் பண்ணுறதா இருந்தால் எங்களுக்கு ஈவினிங் டைமில் கூப்பிடுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். ஸோ thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டுங்க எல்லோரும். Thank you. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்து பிளான்ட்டுன்னு சொல்லியிருந்தோம், அதில் ஒரு பிளான்ட் மிஸ் பண்ணிட்டோம். Sorry friends. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எருக்கஞ்செடின்னு சொல்லுவாங்க நம்ம யூஸ்வலாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஜிங்க் சத்து இருக்கும் இதனுடைய லீவ்ஸில். நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியனாக யூஸ் பண்ணுவாங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் தோண்டி இந்த எருக்கஞ்செடிகளை நடுவாங்க. எதுக்குன்னா மைக்ரோ நியூட்ரியன் நமக்கு கிடச்சிட்டே இருக்கிறனால காய் வந்து நம்ம பெருசாக வரத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்கள் இதனுடைய இலைகளையுமே நம்ம பயன்படுத்தலாம். பத்திலை கஷாயம் தயாரிக்கிறதுக்குமே இதனுடைய இலைகள் வந்து அதிகமாக பயன்பட உள்ளதாக ஒரு பொருளாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு மெடிசனல் பிளான்ட்ஸாக இருக்குது. இதனுடைய இலையும் தேங்காய் எண்ணெயும் இது நம்ம இது பண்ணி அதை வந்து நல்லா காய்ச்சிட்டு நமக்கு எங்கே பெயின் இருக்கோ அங்கே பயன்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பிளான்ட்டு தான் இந்த எருக்கஞ்செடின்னு சொல்வாங்க சொல்கிறது. இந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வளர்க்குறாங்க வளர்க்குறாங்க எல்லார் வீட்லேயுமே வளர்க்குறாங்க. இந்த செடி உங்களுக்கு ரொம்ப ரேராக இருக்குங்க. ஸோ இந்த எல்லா இடத்துலையுமே கிடைக்குமா அப்படின்னு கண் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வாய்ப்பு கம்மி தான். ஸோ இம் இப்போதைக்கு நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வந்திருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு அஞ்சு பிளான்ட்டு தான் இருக்குது. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம பத்து பிளான்ட்டும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு பிளான்ட்டு நம்ம மென்ஷன் பண் வீடியோ போடாதனால தான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரியான மெடிசனல் பிளான்ட் தேவைன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். So thank you friends, have a wonderful day. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டுங்க. Thank you.